வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 23/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாடு விற்பனை போடணுங்க. 6 மாடு எப்படி தரம் எப்படி பொருள்னு தெளிவாக சொல்லி போடுறேன். பார்த்து கரெக்டாக பார்த்து வாங்கி கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. நான் என்ன குறை இருக்குதோ எனக்கு தெரிஞ்சது சொல்லிடுவேன். அதுக்கு மேலே நீங்கள் வாங்கிட்டு போய் அங்கே 1008 குறை கண்டுபிடிச்சி சொன்னீங்கன்னா அது நம்ம எதுனாலும் பண்ண முடியாது. நான் இங்கே பார்க்குறத பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு சொல்லி போடுறேன். 6 மாடு விற்பனை போடுறேன். சென மாடு 2 இருக்குது, இளங்கன்று மாடுங்குது. கன்று வந்து ஒரு மாதம் இருக்குது. கண்ணை வந்து பண்ணை மாடு, பண்ணையில் நல்லா லெக்கில் வச்சு கறந்த மாடு இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 46,000 ஃபஸ்ட் மாட்டோட விலை. கன்று கெடேரி கன்று, கன்று கொஞ்சம் பேத்தில் இருக்குது பாருங்க, காமிக்கிறேன். இதே போல் 2 மாடு அந்த அதுலேயே எடுத்தது. ஆனால் அதோட கன்று வந்து இறந்துச்சு, ரெண்டாவது மாட்டு கன்று. இது ஃபஸ்ட்டு மாட்டுக்கு கன்று இருக்குது. இப்போ கண்ணை காட்டுறேன், கெடேரி கன்று. அவங்க மாட்டு தீவனமே போடாமல் மாட்டை படாவட்டினியாக போட்டதுனால பார்த்தீங்கன்னா இப்போ நான் பாலுக்கு உங்களுக்கு 5 5 சொல்லித்தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 5 கறக்க, அதுக்கு மேலே பக்குவம் பண்ணிங்கன்னா பால் கூடு கெதி கட்ட மாதிரி கிடக்குதுங்க மாடு. இந்த தீவனமே இல்லாமல் கறக்கிற மாட்டை கொண்டு போய் நீங்கள் ஒரே முட்டை வச்சு ஏற்றுனீங்கன்னா வயிறு அஜீரணமாயிரு. இப்போ 2-3 மாடு அதே போலாச்சு கொடுத்து பக்கம். எப்படின்னா அஜீரணமாக்கி அளவுக்கு அதிகமாக வச்சு தீவனம் வச்சு ஏற்றுனீங்கன்னா அஜீரணமாக்கி. இது 5 5 பால் வரும். கண்ணு கெடரிக்குன்னு அருமையான கன்று. இதோட விலை 46,000. மாடு ரெண்டாம் நேற்று மாடு நெட்டு இருக்குதுங்க. மாடு ஓரளவுக்கு பெருவெட்டும் இருக்குது. மாடு அப்படி சில்லு அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு கறக்கிற வீடியோ எல்லாமே எடுத்துக்கிறேன். கறவையில் 5-5 லிட்டர் சூறாக வருங்க. மாடு பெருவெட்டு கறக்குது. பக்குவம் பண்ண பண்ண கூட ஒரே முட்டை ஏற்றக்கூடாதுங்க. பூரா இளங்கன்லேருந்து எரிஞ்சு கிடந்தது. அடுத்து இது ரெண்டாவது மாடு. இந்த ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாட்டவே கண்ணு பக்குவம் இல்லாமல் கண்ணை போட்டு தள்ளி என்ன ஆகி போச்சுங்கன்னா உத வந்து சரியான ஆட்டமாக இருக்குது. இப்போ மூக்கணங்கவர் வீடியோ எடுத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூக்கணங்கவரில் கெட்டிக்க ஒரு ஓட்டு உனி வந்து எக்கச்சக்கமாக இருந்தது. உனிக்கு ஊசி டாக்டர் வர சொல்லி போட்டாச்சு. உனி பூரா விழுந்துரு. நீங்கள் வாங்கினீங்கனாலுமே இதோட விலை 26,000 தான். ஏன்னா நம்ம மாடு அணைஞ்சு கறந்தேன் நான். மடி கூச்சமெல்லாம் மாறி ஒரு 10 நாளைக்கு பக்குவம் பண்ணி கறக்கணும். அப்படி கறந்து போடலாமா இப்படி கறந்து போடலாமான்னு உண்டானதை சொல்லி வாங்கின விலைக்கு அப்படியே போட்டுருக்கிறேன். 29 ரூபா விலை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி தந்து பண்ணலான்னு பார்த்தேன். இது கொஞ்சம் அரைஞ்சு கறக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அணைஞ்சு கறக்க வேண்டியது வராது. பக்குவம் பண்ண பணத்தை நம்ம கைப்பக்குவம் கறந்து மிஷினுக்கு அந்த மாடாக இருந்தாலும் இருக்கலாம், மிஷினில் தான் கறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கன்று அதே போல் வயசு கன்று இறந்துச்சு. சும்மா 1.5 மாதம் கன்று, 2 மாதம் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ரெண்டாவது மாடு 20, நல்லா யோசனை பாருங்க, 26,000க்கு அதை தர்றேன். அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு இது அளவு மாடுங்க. இது நல்ல சட்டை, பல்லெல்லாம் அப்படியே கராம்பல், கெல்டு கிடையாது. கறக்கிறதுக்கு கொண நாயா எல்லாம் சூப்பராக இருக்குது. மூணாவது மாடு இது.
இது மாடு கிடேரி வந்து ரெண்டாம் நீத்து கிடேரி தான். நான் உண்டானதை உண்டானபடி சொல்லி போடுறேன். நீங்கள் ஒரு ஓட்டில் வாங்கிட்டு போய் குறை கண்டுபிடிச்சி சொன்னீங்கன்னா பொறுப்பு இல்லை. இதோட விலை பார்த்தீங்கன்னா 25,000. இதெல்லாம் விலை அப்படியே கிட்டத்து கிட்ட போட்டிருக்கிறேன், ஒன்றும் பெருசாக இல்லாமல் இந்த சட்டையில். ஆனால் அந்த ரெண்டு மாடு பெருவிட்டு, இது சின்ன மாடு. விலைக்கு தகுந்தது கண்டிப்பாக இருக்கும். அந்த ரெண்டாவது மாடல் நல்ல பெருவெட்டு. அது கறவை கொஞ்சம் இறக்குனால தான் பார்த்தீங்கன்னா நான் விலைக்கு வாங்கின விலைக்கே உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வீதியாக மழை போயிட்டு வரதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக இருக்குது. இன்னும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போடுறேன். நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்க மனசார கொண்டு போய் பக்குவம் பண்ணி மாட்டில் தெரிஞ்சு வாங்கி கொண்டு கறங்க. ஆயின்னு வாங்கி கட்டிக்கிட்டு 50,000 மாட்டு கூட தேசியில் போட்டு கிடக்கிறது, இழைச்சி கிடக்குது அப்படி எல்லாம் சொல்ல வேணாம். உண்டானதை பார்த்துக்கு வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் நேரில் வந்து பார்க்கனாலும் பார்க்கலாம். 1000 ரூபா அட்வான்ஸ் போட்டு நேரில் வந்தீங்கன்னா மாடு பிடிக்கலன்னா 1000 ரூபா அட்வான்ஸ் போயிடும். ஏன்னா எல்லாத்துக்கும் வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லி போட்டு அப்போ நம்ம பண்ண முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு செவலை. இதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு அப்படியே கெராம்பல்லு. இது 5 6 மாடுமே சுழி சுத்தம் மெயின். 6 மாட்டில் உறுதியான செனை வந்து 2 மாடு நான் சொல்கிறேன். இது நாலாவது மாடு. இது நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா இது உனி 1 hour தெரியுதுங்க. ஒரு ஊசி போட்டுருவேன் நான், இன்னும் போடல. நீங்கள் ஒழி ஏன்னா இங்கே வந்தாவே 1 2 உனி பிடிச்சிக்குது. மருந்து போடுற மாதிரி காம்பில் லேசாக வந்து ஒரு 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 அந்த ஹீட் புண்ணு இருக்குது. மாடு இழைச்சிருக்குது. சின்ன அளவு மாடு, மாடு இழைச்சிருக்குது. 26,000 இதோட விலை. நாலாவது மாடு. வேணுங்கிற வரும்போது துறவுகளுங்க எல்லாம் கிட்டத்து கிட்டத்த போட்டிருக்கிறேன். கிடேரி கெழுடு அந்த மாதிரி கிடையாது. வித்தாச்சுனாலும் நான் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு நாளைக்கு எடுத்து போடுறேன். ஏன்னா மாடு இன்றைக்கி தான் வந்ததுனால ஒரு 2 நாள் கறந்துருந்தேன்னா தெளிவாக சொல்லியிருப்பேன். எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு நாளைக்கு தான் நேற்று போகிறீங்க. நாளைக்குள்ளே ஏதாவது குறை கண்டுபிடிச்சாலும் நான் சொல்லிடுவேன். வேணுங்கிற நேரம் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு மாடு உங்களுக்கு கொடுக்குறேன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 25 பவுனுக்கு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னு சொல்லி போட்டு தான் உங்களுக்கு கொடுப்பேன். யாருக்கு கொடுத்தாலும் அந்த மாதிரி தான் வியாபாரம் போகுது. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போட்டதையும் 10 நிமிஷத்தில் விற்றுக்கு. ஒரு டைம் தான் பார்த்தீங்கன்னா நாள் கணக்கில் இழுக்கு. நான் விற்காமல் இருந்தாலும் உங்களுக்கு தெளிவாக எடுத்து போகிறேன். வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு வீடியோவில் எழுதி போட்டுருவேன். அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பல்லு நல்லா கிரம்பழுங்க. மாடு இழைச்சிருக்குதே. செனை செக் பண்ணியாச்சுங்க. செனை வந்து 3 மாதம் உறுதி. நீங்கள் டாக்டர் வச்சு செக் பண்ணிங்கன்னா செனை உறுதியாக தெரியும். 3 மாதம் செனை. மாடு இழைச்சிருக்குது. நல்லா மாடு கெடேரி கொம்புதான் அப்படி பெரிய மொந்த கொம்புங்க. மாடு கெடேரிதே. பல்லெல்லாம் இறங்கியோ அந்த எந்த தப்பு வையமோ கிடையாது. இது வந்து அஞ்சாவது மாடு. செனையும் இருக்குதுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 30,000. உறுதியான செனையும் இருக்குது. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். 30,000 ரூபா. செனையை நீங்கள் செக் பண்ணிக்கலாம், கொண்டு போய் செக் பண்ணிக்கலாம். செனைனா செனை தான். இன்றைக்கி போட்ட 6 மாடில் இந்த 2 மாடு தான் செனை. இந்த மாடும் நான் அடுத்த மாடு காட்ட போகிறேன், அதுவும் செனை. அதுவும் சூப்பர் மாடு, பெருவெட்டு காட்டுற பாருங்க. இது அருமையான கெடேரி.
நான் சினைக்கு வந்து உங்களுக்கு கேண்டி ஏற்றி தர்றேன். மற்ற தப்பு தண்டை எதுவுமே இல்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாம். அந்த உதைக்கிற மாடுன்னு ஒன்று சொன்ன பாருங்க, அந்த ரெண்டாவது மாடு இருக்குது. நான் சொல்லி ஆனால் பார்ப்பேன், ஆளினை கொண்டு போய் லெவலாக இருந்தால் தான் கொடுப்பேன், விலை வந்துச்சுன்னா. இல்லைன்னு சந்தைச்சா கொண்டு மடி கட்டி விற்றுக்கலாம். அப்படி மாடுது அது. ஒன்று நல்ல பெருவெட்டு. நீங்கள் பக்குவமாக கொண்டு போய் கறக்கிற ஆளுங்க மட்டும் கொண்டு போய் கேளுங்க, அந்த மாட்டை தரேன். எப்போ ரெண்டாவது மாட்டை. இது நல்ல மாடுங்க, அதில் ஆறு வேணாலும் கறந்தா நிற்கும். அடுத்து இது வந்து ஆறாவது மாடு செனை. ஆறாவது மாடு 5 மாதம் செனை. செக் பண்ணிவிட்டு எங்கள் அடித்தோர வந்து செக் பண்ணேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா, மாடு இன்னும் மடி சொரப்ப இறக்கல, புது கடையே இல்லைங்க, மடி சொரப்ப இறக்கல, செனை உறுதியாயிடுச்சு. இன்னும் நீங்கள் வந்து கரெக்டாக எண்ணிட்டு 60 நாளைக்கு நீங்கள் 2 நேரம் பால் கறக்கலாம். அவங்க ஒரு நேரமாக பண்ணி பால் கம்மியாயிடுச்சு, ஒரு 2 2.5 இடத்த வருதுங்க. நம்ம எதை பக்குவம் பண்ணிங்கன்னா நீங்கள் போடுற செலவு கறந்துக்கலாம். அடுத்த ஈத்து நீங்கள் 10 10 அடிக்கும். மாடு அவ்வளோ சதரா, காம்பு சுத்தம், உடல் சுத்தம் எல்லாம் இருக்குதுங்க. இது 37,000 கூட உங்களுக்கு தரேன். செனை 5 மாதம் செனை உறுதி. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அடுத்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போகிறேன். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ வரல, வீடியோ வரணும்னு என்ன அரைக்குறையாக இருக்குதுங்க. விலைக்கு கிடைக்கிற மாதிரி வாங்கணும், வாங்கியும் கொடுத்து நல்ல பிள்ளையாகணும், வாங்குற பக்கம் நல்ல பிள்ளையாகணும். அரைக்குறையான போராட்டத்தில் ஒரு வியாபாரம் வெளியே வராது நம்ம இதில். அப்படி வித்தாசினாலும் வித்தா காம்பு கீம்பு இது ஆறு வேணாலும் கறந்துக்கலாம். இந்த சைடு பூந்தா அந்த சைடு வரலாம். அப்படி ஒரு குணம் இது மாடு. கெட்டேரி அப்படியே பல்லு கிராம்பல்லு, பெரிய பல்லு. வேணுங்கிறவர்கள் இது ஒரு உங்களுக்கு 9 9 பால் உறுதியாக சொல்லித்தர்றேன். எப்போ கன்று போட்டால் அந்த மாதிரி கறக்குங்க. இன்னொரு 60 நாளைக்கு நீங்கள் அதை 2 நேரம் கறந்துக்குங்க. இதுக்கெல்லாம் இன்றைக்கி பார்த்தா ஒரு கோப்பா தெரியும், 2 நாளில் மாடு உங்களுக்கு ஒரு கோப்பா தெரியும். கொண்டு போய் யார் வாங்கிட்டு போனாலும் நம்ம மாட்டை அளவுக்கு அதிகமாக ஏற்றுனீங்கன்னா பக்குவமே ஆகாது. இப்படியே சனம் சனமாக கொடுத்தேன் கொண்டு போகணும். நன்றி, வணக்கம். Radhakrishnan Farms-ஐ லைக் பண்ணி ஷேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். மாடுக்கு இப்போ தான் நைட்டு வீடியோ போட்டார், காலையில் இருக்குன்னு வர வேண்டாம். ஃபோன் பண்ணிவிட்டு வாருங்கள், தர்றேன்.